துங்கபத்ரா ஆற்றின் வடகரைக்கு அப்பால் பழைய தலைநகரம் ஆனேகுண்டியும் கிஷ்கிந்தா வனமும் அக்கால ஞானிகள் தவம் செய்த ஏராளமான குகைகளும் கோயில்களும் விளை நிலங்களும் இருக்கின்றன. ஆற்றின் தென்கரையில் புதிய தலைநகரமும் மாதங்கா பர்வதம், விருப்பாட்சா கோயில், முப்படைகளின் தலைமையிடம், அரண்மனைகளும் தளபதிகளின் மாளிகைகளும் கிருஷ்ணர் கோவிலும் விட்டாலா கோவிலும் அமைந்துள்ளன. ஆற்றின் குறுக்கே முந்தைய மன்னர்களால் கட்டப்பட்ட இணைப்பு பாலம் துங்கபத்ரா நதியில் ஏற்படும் பெரும் வெள்ளத்தால் அடித்து கொண்டு போய்விடுகின்றன. அவசர காலங்களில் ஆற்றை கடப்பது என்பது பெரும் தொல்லையாக இருந்து வந்தது. அதனால் உறுதியான உயரமான பெரிய ஆற்று பாலத்தை கட்டுவதற்கு வடகரையில் உள்ள வனங்களின் தலைமை அமைச்சர் அப்பாஜியுடன் ஆய்வு செய்து கொண்டிருந்தார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர். ஆய்வுகளை முடித்துக்கொண்டு அஞ்சனாத்திரி மலைப்பாதை வழியாக மாலை நேரத்தில் தலைநகருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர் இருவரும். கிஷ்கிந்தா வனத்தில் ஆற்றின் ஓரமாக தூரத்தில் ஒரு சிற்றூரில் உள்ள சந்திர மௌலீஸ்வரர் கோயிலில் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த மாலை வேளையில் திருவிழா மேளச்சத்தங்கள் வேறு வந்து கொண்டிருந்தன. ஏராளமான தீப்பந்தங்களின் வெளிச்சம் வேறு மென்மையாக தெரிந்தது அந்த இருவருக்கும். அந்த கிராமத்தின் வழியாகத்தான் ஆற்றை கடந்து தலைநகருக்கும் செல்ல வேண்டும். குதிரைகளும் அந்த பாதையில் மலை இடுக்குகளில் பயணித்து கொண்டிருந்தன. சென்று கொண்டிருந்த குதிரைகளின் வேகம் திடீரென தடைப்பட்டு நின்று போனது. சக்கரவர்த்தி, அந்த வழியில் போக வேண்டாம். தங்களை கண்டதும் மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள் என எச்சரித்த அப்பாஜி வேறு சாலையில் தனது குதிரையினை திருப்பினார். மாமன்னரும் மற்றவர்களும் அவரை பின்தொடர்ந்தனர்.
தன் குதிரையினை கிருஷ்ணன் பக்கமாகவே மெதுவாக செலுத்திக் கொண்டு நெருக்கமாக வந்து கொண்டிருந்த அப்பாஜி, நல்ல காலம், தங்களுடைய அபிமான புத்திரி இந்த தேர் திருவிழாவிற்கு வரவில்லை என்றார். பக்கவாட்டில் மெதுவாக திரும்பி பார்த்த கிருஷ்ணன், காயத்ரியை சொல்கிறீர்களா? அவள் வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்றான் கிருஷ்ணன். நாட்டில் உள்ள பழக்க வழக்கங்களை மாற்றுவதற்காகவே அவள் அவதாரம் எடுத்திருப்பவளாயிற்றே. இங்கு ரத உற்சவத்தின் போது மக்கள் செய்யும் பழக்க வழக்கங்களும் நடைமுறைகளையும் பார்த்து அந்த பெண் அமளியே செய்து விடுவாள். மக்களின் செயல்பாடுகளையும் விருப்பங்களையும் இதுவரை தடுத்ததில்லை என்றார் அப்பாஜி. ஏன், அங்கேயும் நரபலியா என்றான் கிருஷ்ணன். நரபலி இல்லை, மக்களே கடவுள் மீது கொண்ட பக்தியால் நம்பிக்கையுடன் செய்து கொள்ளும் தற்கொலை அது. அப்பாஜி, நீங்கள் சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. தற்கொலை என்றா சொன்னீர்கள் என்று சற்று அதிர்ச்சியுடன் கேட்டான் கிருஷ்ணன். ஆமாம் சக்கரவர்த்தி, யாரும் யாரையும் தூண்டுவதில்லை, அவர்களாகவே ஏற்றுக்கொள்ளும் இது ஒரு விதமான சடங்கு என்றார் அப்பாஜி. அப்பாஜி சொன்ன வார்த்தைகள் கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. இதுவரை சட்டத்தால் கூட நிறுத்த முடியவில்லை என்றார் அப்பாஜி. தேர் வீதிகளில் இழுத்துச் செல்லும் பொழுது ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடிவிடுவார்கள். கூட்டத்தின் நடுவே என்ன நடக்கிறது என்பது கூட பலருக்கு தெரியாது. தேர் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கும். மக்களின் ஆரவாரம் ஒரு பக்கம், சிலர் ஓடிக்கொண்டிருக்கும் தேர் சக்கரத்தின் இடையே புகுந்து படுத்துக் கொள்வார்கள். தேர்காலும் அவர்கள் மீது ஏறி நகர்ந்து கொண்டே இருக்கும். ஆணோ பெண்ணோ உயிர் துறந்த உடல்களை சிலர் அப்புறப்படுத்திக் கொண்டே செல்வார்கள். அப்படி உயிர் துறந்தால் தங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்பதும் நேரே சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்பதும் தேர்காலில் விழுந்தவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இதையெல்லாம் அந்த பெண் காயத்ரி பார்த்திருந்தால் தடுப்பதற்கு உடனே சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கலவரமே இங்கு செய்திருப்பாள். நீங்களும் அவளுக்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காதிருக்க ஆணையும் இட்டு விடுவீர்கள் என்றார் அப்பாஜி. அதுவும் நல்லது தானே அப்பாஜி. அப்பாவி பொதுமக்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் தேர்காலில் விழுந்து மடிவதை நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காயத்ரிக்கு உள்ள மனப்பக்குவமும் மற்றவர்களுக்கும் வர வேண்டும். என்று இல்லாவிட்டாலும் என்றைக்கோ ஒரு நாள் மூட நம்பிக்கைகளை குறைக்க உத்தரவு பிறப்பிக்கத்தான் போகிறேன். அப்பாஜி, ஒன்றை மறந்துவிட்டேன். அடுத்த மாதம் விருப்பாட்சா கோயிலில் தேர் திருவிழா நடக்கப் போகிறது. இம்மாதிரியான நிகழ்வுகளை அங்கு நடக்காதவாறு ஏராளமான காவலாளிகளை நியமித்து தடுத்து விடுங்கள் என்றான் கிருஷ்ணன். அப்பாஜி மெதுவாக முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டார். பாதைகள் கூட சரியானபடி தெரியாத அளவுக்கு இருண்டு போனது. தொலைதூரத்தில் ஆழம் குறைவான ஆற்றில் கையில் தீப்பந்தங்களுடன் வீரர்கள் ஆற்றை கடந்து கொண்டிருந்தனர். அவர்கள் பின்னால் பாதுகாப்புடன் கிருஷ்ணனும் அப்பாஜியும் தலைநகரை நோக்கி குதிரைகளில் அந்த இருளில் ஆற்றை மெதுவாக கடந்து கொண்டிருந்தனர். அரண்மனை வளாகத்திற்கு வெளியே நந்தவனத்தில் கட்டியிருந்த வசந்த மாளிகைக்கு செல்வதற்காக மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் நீண்ட திரைச்சீலையை விலக்கிக் கொண்டு வெளியே வந்தவர் அவரை தோளில் சுமந்து செல்ல திடகாத்திரமான நடுத்தர வயது பெண்மணி ஒருவர் தன் முதுகை காட்டியவாறு அமர்ந்திருந்தார். அவளுக்கு பக்கத்தில் காயத்ரியும் நின்று கொண்டிருந்தார். யாரம்மா அது? அரண்மனை வளாகத்திற்குள் என்னை சுமந்து செல்ல யாரும் வர வேண்டாம் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன். நான் நடந்தே செல்லுகிறேன். அந்த வாசல் காரியம் வீரண்ணாவிடம் சொல்லி வேறு ஏதாச்சும் வேலை இருந்தால் அதை போய் செய் என தன்னை தோளில் சுமந்து செல்ல வந்த அந்த பெண்ணை அனுப்பிவிட்டு காயத்ரியை அழைத்து கொண்டு நீண்ட கூடத்தில் நடந்து கொண்டிருந்தார் கிருஷ்ணதேவராயர். அரண்மனை நடைமுறைப்படி மன்னரோ மன்னர் குடும்பத்தினரோ அரண்மனை வளாகத்திற்குள் எவ்வளவு தூரம் இருந்தாலும் அருகில் இருந்தாலும் நடந்து செல்லக்கூடாது என்பதும், ஆண்கள் எவரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பதாலும் சுமார் 300 ஆண்டு காலமாக திடகாத்திரமான பெண்கள் மட்டுமே சிறிய பல்லக்குகளை தவிர்த்து தங்கள் தோள்களில் சுமந்து செல்ல வேண்டும் என்பது நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது. அந்த நடைமுறையை மாற்றக்கூடாது என வாசல் காரியம் வீரண்ணாவுக்கு உத்தரவிட்டிருந்தார் அப்பாஜி. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் மட்டும் அதனை தவிர்த்தே வந்திருக்கின்றார். அதற்கு தலைமை தளபதியும் முதல் அமைச்சருமான அப்பாஜி, சக்கரவர்த்தி, பாதுகாப்பு அம்சத்தை நாம் மீறக்கூடாது. எளிதில் உணர்ச்சி வசப்படும் குணம் ஆண்களுக்கு எப்பொழுதுமே நிறையவே இருக்கின்றன. அதனால் அவர்களால் மன்னனுக்கோ மன்னர் குடும்பங்களுக்கோ விபரீதம் ஏதும் நடந்துவிடக்கூடாது அல்லவா? அதனால்தான் அரண்மனை வளாகத்திற்குள் எங்கும் ஆண்களை நியமிப்பது இல்லை என்ற நடைமுறை இந்த அரண்மனை வளாகத்திற்குள் கடைபிடிக்கப்படுகிறது. அதை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என பலமுறை கிருஷ்ணனிடம் தெரிவித்து விட்டார். ஆனால் அதனை கடைசி வரை ஏற்க மறுத்துவிட்டார் கிருஷ்ணதேவராயர். இருந்தும் அரச குடும்பத்தினரின் பாதுகாப்பை கருதி அரண்மனை வளாகத்திற்குள் அவர்களை சுமந்து செல்ல ஏராளமான பணிப்பெண்களை நியமித்திருந்தார் அப்பாஜி. தங்க தகடுகள் போர்த்திய பிரம்மாண்டமான தூண்களுக்கு இடையில் காயத்ரியும் கிருஷ்ணனும் வசந்த மாளிகை நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். அந்த கூடத்தில் தூரத்தில் வந்து கொண்டிருந்த இளைஞர் ஒருவன் மாமன்னர் நடந்து வருவதைக் கண்டதும் தூணின் மறைவில் போய் ஒதுங்கி பதுங்கிக் கொண்டான். அதை கிருஷ்ணனும் கவனித்து விட்டான். அருகில் நெருங்கியவர், வெளியே வாப்பா, என்னது உன் கையில் என்றான் கிருஷ்ணன். சற்று நடுங்கியபடி வெளிப்பட்ட அந்த இளைஞனின் கையில் திரைச்சீலை போல ஒன்றிருந்தது. அவன் ஒரு ஓவியன் என்பதும் எதையோ வரைந்து எடுத்து வந்திருக்கிறான் என்பதும் கிருஷ்ணனுக்கு அப்பொழுது புரிந்தது. ஒவ்வொரு மகாநவமி நாளில் ஒவ்வொருவரும் மன்னரிடம் எதையாவது கொண்டு வந்து ஆசி பெற்று அன்பளிப்பாக தொகையினை பெற்று செல்வதும் நடைமுறை ஒன்று. உன் பெயர் என்ன? முத்துவேல் சுந்தர பாண்டியன் என்றான் அந்த ஓவியன். என்னப்பா இது, இவ்வளவு நீளமான பெயரை என்னால் அழைக்கவே முடியாது. சுருக்கமாக முத்து என அழைக்கட்டுமா என்றான் கிருஷ்ணன். தலையாட்டி கொண்டான் அந்த ஓவியன். உன் கையில் இருப்பதை கொடு பார்க்கலாம். தயங்கி நின்ற அந்த ஓவியன், வேண்டாம் சக்கரவர்த்தி, அரசபையில் தாங்கள் இருக்கும் பொழுது தரலாம் என்று இப்பொழுதுக்கு இதை காட்டினால் மரியாதை இருக்காது என்று தடுமாறினான் அந்த ஓவியன். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த காயத்ரி அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். மரியாதை மனசிலே இருந்தா போதும், பயப்படாம அதை கொடு என்றான் கிருஷ்ணன். அச்சத்துடனே தான் கையில் வைத்திருந்த மாமன்னரிடம் நீட்டினான் அந்த முத்து. அரண்மனை ஓவியன் கொடுத்த நீண்ட சுருளை பிரித்து பார்த்தார் கிருஷ்ணதேவராயர். ஒரு மன்னரின் ஓவியம் அதில் வரையப்பட்டிருந்தது. அதில் முகம் கூட சரியாக அதில் வர்ணிக்கப்படவில்லை. சிறுத்தும் உடற்கட்டு மிகவும் பெரியதாகவும் தீட்டப்பட்டிருந்தது. என்ன முத்து, யார் இந்த மன்னர்? தலையை சொரிந்து கொண்டே, சக்கரவர்த்தி தாங்கள் தான் என்றான் அந்த ஓவியன். பலமாக சிரித்து விட்டார் கிருஷ்ணதேவராயர். மீண்டும் அதனை திரும்பி பார்த்தான் கிருஷ்ணன்.
என்னப்பா சொல்லுகிறாய்? நானா? இதுவா? நான் என்ன அவ்வளவு பிரம்மாண்டமான உடலோடு புஜங்கள் புடைத்து கொண்டு கம்பீரமாகவா தெரிகிறேன்? இப்படிப்பட்ட உடலை தூக்கி கொண்டு போர்க்களத்திற்கு நான் செல்ல முடியுமா? அல்லது குதிரை மீது தான் என்னால் ஏறி உட்கார்ந்தால் அது தாங்குமா என நகைச்சுவையோடு கூறிக்கொண்டிருந்தான் கிருஷ்ணன். சுதாரித்து கொண்ட ஓவியன், சக்கரவர்த்தியின் ஓவியம் என்றால் ராஜ கம்பீரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள், அதனால் இப்படி வரைந்தேன் என்றான் அந்த ஓவியன் முத்து. அது சரி, என் முகத்தின் சாயல் கூட இதில் இல்லையே. என்னை பார், சிறு வயதில் அம்மை நோயால் தாக்கப்பட்டேன். இடது கன்னத்தில் தாடை பகுதியிலும் உள்ள வடுக்கல் கூட இன்று வரை மறையவே இல்லை. நானோ சராசரி உயரம். முத்து, என் உடலை பார், சாதாரண உடலமைப்பு. நான் என்ன அப்படியா பெருத்து போயிருக்கிறேன்? அதுவும் இதில் இல்லை. எனக்கு பிடித்த நீண்ட அழகிய மீசை, அதுதான் எனக்கு ரொம்பவும் கம்பீரமாக இருக்கும். அது கூட இதில் இல்லை. யாரையோ மனதில் நினைத்து வரைந்திருக்கிறாய். இந்த ஓவியத்தை தர்பாரில் கூட வைக்க முடியாது என்றான் கிருஷ்ணன். சக்கரவர்த்தி, தாங்கள் கூறிய எல்லா குறைகளையும் நான் சரி செய்து வேறொரு அழகான ஓவியம் எடுத்து வருகிறேனே என்றான் அந்த ஓவியன். வேண்டாம் வேண்டாம், உன் வீட்டிலேயே இதை வைத்துக்கொள். நிதி அமைச்சரிடம் சொல்லி வைக்கிறேன். 100ஓ 200ஓ போய் வராகனை பெற்றுக்கொள் என கூறி ஓவியனை அனுப்பி வைத்து விட்டார் கிருஷ்ணதேவராயர். வருத்தத்தோடு அந்த ஓவியத்தை பார்த்து கொண்டே நகர்ந்து சென்றான் அந்த ஓவியன் முத்து. நடந்தவைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. அவள் முகத்தில் ஒருவித சோகம் படர்ந்திருந்தது. சக்கரவர்த்தி, பாவம் அந்த ஓவியர் மனம் நொந்து சென்று கொண்டிருப்பதை நானே பார்த்தேன் என்றாள். காயத்ரி, அது அவனது தொழில். பரிதாபப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. ஓவியத்தின் மீது உனக்கு அலாதியமான பிரியம் போல் தெரிகிறது என்றான் கிருஷ்ணன்.
எனக்கு ஓவியம் வரைய தெரியாது. ஆனால் என் சகோதரி அழகாக ஓவியம் வரைவாள். அதுவே அவளுக்கு யமனாகவும் மாறிப்போனது என்றாள் காயத்ரி. நீ சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்றார் கிருஷ்ணன். என் சகோதரி பெயர் சாவித்ரி. அவள் வஞ்சகத்தால் உயிரோடு புதைக்கப்பட்டு விட்டாள் என்றாள் காயத்ரி. அவள் கண்களிலிருந்து வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை வேறு பக்கமாக திரும்பி துடைத்து கொண்டாள். காயத்ரி, நீ சொல்வது விவரமாக சொல். இப்பொழுதைக்கு வேண்டாம் சக்கரவர்த்தி, நேரம் வரும்பொழுது எல்லாவற்றையும் நானே சொல்கிறேன் என்றாள் காயத்ரி. காவலாளி ஒருவன் வேகமாக ஓடி வந்தான். தரையில் முழங்காலிட்டு உடனே குனிந்து அவருக்கு வணக்கம் செலுத்திக் கொண்டிருந்தான். வணக்கம் பிரபு, வெளிநாட்டு தூதர் வியாபாரம் தொடர்பாக வந்திருக்கிறார். அப்பாஜி உங்களை வசந்த மண்டபத்திற்கு உடனே அழைத்து வரச் சொன்னார் என கூறிவிட்டு வேகமாக திரும்பிச் சென்றான். மாமன்னரை தொடர்ந்து காயத்ரியும் பின்னால் சென்று கொண்டிருந்தாள். விஜயநகர பேரரசின் செல்வ வளமும் ஆட்சியின் அதிகாரங்களும் பற்றி தகவலை அறிந்து ஏராளமான வெளிநாட்டு வியாபாரிகளும் தூதுவர்களும் நூலாசிரியர்களும் வெளிநாட்டு வியாபாரிகளும் சரித்திர ஆய்வாளர்களும் விஜயநகரத்தை நோக்கி அன்று வந்து கொண்டிருந்தனர். உலகிலேயே முதல் வல்லரசு என்று அந்த நாட்டு ஆய்வாளர்கள் எல்லாம் ஏராளமான நூல்களில் குறிப்பிட்டுள்ளனர். விஜயநகர பேரரசில் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை மற்றும் உளவு படைகளும் இருந்திருக்கின்றன. சுமார் 15 லட்சம் காலாட்படை பிரிவினரும் 5 லட்சம் குதிரை வீரர்களும் 5000 யானைகளும் இருந்துள்ளன. 20,000 வீரர்களை கொண்ட உளவு படையும் விஜயநகர பேரரசில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. போர்க்காலங்களில் அவை ஒன்றாக அணி திரளும் பொழுது ஒரு நகரமே ஊர்ந்து செல்லுகிறது என்று சரித்திர ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தலைநகரில் மட்டும் 5 லட்சம் காலாட்படைகளும் 1 லட்சம் குதிரைகளும் 500 யானைகளும் எப்பொழுதும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும். இவ்வளவு பெரிய படையை எதிர்த்து நிற்கும் வலிமை எந்த நாட்டு ஆட்சியாளர்களுக்கு தான் முடியும் அல்ல தைரியம் இருக்கும். எதிர்க்கக்கூடிய மனமில்லாமல் தான் அப்படைகளெல்லாம் சிதறி ஓடி அன்று தோல்வியையே கண்டிருக்கின்றன. அதனால் எப்பொழுதெல்லாம் படையெடுப்பு நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நகரங்களிலும் கிராமங்களிலும் வெற்றி களியாட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும். மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் ஆட்சியில் தோல்வி என்பதையே அவர் வாழ்நாள் முடியும் வரை கண்டதே இல்லை. மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தமிழ் மரபைச் சேர்ந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு அந்த மண்ணில் பிறந்தவர் மட்டுமே அவர் தெலுங்கர். மற்றபடி அவருடைய முன்னோர்களும் கடைசி ஆட்சி செய்த அவருடைய தந்தையும் அவருடைய தனையனும் கூட முழுக்க முழுக்க தமிழர்கள் என்பதையும் தமிழ் மரபை சேர்ந்தவர்கள் என்பதையும் நேயர்களோ சரித்திர ஆய்வாளர்களோ ஒரு காலம் மறக்க இயலாது. அன்று உலக மகா பேரரசாக விளங்கிய நமது பாரதத்தில் எழுச்சி பெற்ற விஜயநகர பேரரசு தெலுங்கு பேரரசோ அல்லது கன்னட பேரரசோ அது கிடையாது. அது முழுக்க முழுக்க தமிழரின் பேரரசு என்பதை சரித்திர ஆய்வாளர்களும் உணரவில்லை. வட தமிழக சீமையான அன்றைய வடார்காடு மாவட்டம் ஆரணிக்கு அடுத்து தேவிகாபுரம் என்ற கிராமத்தில் பாளையக்காரரான சங்கம நாயக்கரின் 5 மகன்களில் மூத்தவர்கள் ஹரிஹரனும் புக்கராயன் என்பவரும். 1330இல் வேலை தேடி இன்றைய ஆந்திர மாநிலமான அன்றும் இருந்த வாரங்கல் சென்றவர்கள் அந்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த வீர பல்லாலா என்ற மன்னரிடம் இந்து படைப்பிரிவு தளபதிகளாய் போய் சேர்ந்தனர். 1335இல் கோல்கொண்டா சுல்தானாக இருந்த மன்னன் முகமது ஷா என்பவன் வாரங்கல் மன்னனை தோற்கடித்த பொழுது தங்களிடம் இருந்த இந்து படைப்பிரிவுடன் இரவோடு இரவாக துங்கபத்ரா நதிக்கரையிலிருந்து அம்பிக்கு வந்து சேர்ந்தனர் அந்த இரு சகோதரர்களும். ஆனைக்குண்டியில் ஆட்சியில் இருந்த முஸ்லிம் மன்னன் மீது படையெடுத்து அதனை கைப்பற்றியதோடு 1336இல் விஜயநகர பேரரசை ஏற்படுத்திய தமிழ் மன்னர்கள் வெற்றி மேல் வெற்றி தொடர்ந்ததால் விஜயநகர பேரரசு விரிவடைந்து வடக்கே கலிங்கம் வங்கம் வரையிலும் தென்னிந்தியா முழுவதும் இலங்கை வரை நிறுவியது விஜயநகர பேரரசு. தமிழகத்தில் அன்று ஆண்ட மன்னர்கள் சாதிக்க முடியாததையெல்லாம் இந்த விஜயநகர பேரரசின் மாமன்னர்கள் சாதித்து காட்டினர். மன்னரின் ஆசியோடு உலகிலேயே முதல் வைரச் சுரங்கம் ஏற்படுத்தப்பட்டது இன்றைய ஆந்திர மாநிலம் அனந்தபூர் மாவட்டத்தில் தான்.
ஆங்கிலேயர்கள் இதை அறியாமல் கோல்கொண்டா கோல்கொண்டா என்று அவர்களுடைய வரலாற்று புத்தகத்தில் எழுதி கொண்டிருக்கிறனர். அது தவறான ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. நன்றாக ஆய்வு செய்து பார்த்தால் கிட்டத்தட்ட அனந்தபூருக்கும் கோல்கொண்டாவுக்கும் 400 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் இருக்கிறது. அன்றைய காலத்தில் நகரங்களோ கிராமங்களோ அதிகமாக இல்லாததால் அங்கே இருந்த அந்த கோல்கொண்டா என்ற பெயரை ஆங்கிலேயர்கள் வைத்து விட்டார்கள். இந்த அனந்தபூர் மாவட்டத்தில் இங்கு வெட்டி எடுக்கப்பட்டதுதான் 784 கேரட் கொண்ட கோஹினூர் வைரம். இவை முழுக்க முழுக்க தமிழனுக்கு சொந்தமானது. உலகில் வேறு எந்த நாட்டிலும் அப்படிப்பட்ட சுரங்கங்கள் அன்று ஏற்படுத்தப்படவே இல்லை. கிருஷ்ணதேவராயர் பிறந்தது அம்பி அரண்மனையில் என்றாலும், தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும், அவரது பெற்றோர்கள் மாமன்னர் நரசிம்ம நாயக்கனும் ராணி நாகலாதேவியும் தமிழ் மரபை கொண்டவர்கள். அதனால்தான் விஜயநகர பேரரசின் கடைசி ஆட்சி முறை முழுக்க முழுக்க தமிழ் பேசும் மன்னர்களால் ஆளப்பட்டது. நான் ஓராண்டுக்கு முன்பு வெளியிட்ட கோஹினூர் வைரம் தமிழனுக்கு சொந்தமானது என்ற 2 வீடியோக்களை இதே யூடியூப் தொடரிலேயே வெளியிட்டிருக்கிறேன். எல்லா சரித்திர உண்மை ஆதாரங்களை வெளிநாட்டு நூல்களோடு ஒப்பிட்டு, தென்னிந்தியாவில் மட்டுமல்ல பாரதத்தில் உள்ள மற்ற சரித்திரங்களை ஒப்பிட்டு மிக தெளிவாக எழுதியுள்ளேன். அவற்றை மிகவும் பொக்கிஷமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். சரித்திர ஆதார உண்மை அந்த கோஹினூர் வைரத்தினுடைய சரித்திர கதை. 1565 ஏற்பட்ட தலைக்கோட்டை போருக்கு பின்பும் முழுக்க முழுக்க தமிழ் பேசும் மன்னர்களால் ஆளப்பட்டது இந்த விஜயநகர பேரரசு. அதனால்தான் தலைநகரை கிருஷ்ணதேவராயனுடைய ஆசையோடு அன்று திட்டமிடப்பட்ட வேலூர் கோட்டை எழுப்பப்பட்டது. இந்த உண்மையையும் நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். கடைசி ஆட்சி முறை முழுக்க முழுக்க தமிழ் பேசும் மன்னர்களால் ஆளப்பட்டது. சரித்திரத்தை சரியாக ஆய்வு செய்யாதவர்கள் விஜயநகர பேரரசு சிலர் தெலுங்கர் சரித்திரம் என்றும் சிலர் கன்னட சரித்திரம் என்றும் தவறாக எழுதி கொண்டிருக்கின்றனர். விஜயநகர பேரரசு தமிழோடு தெலுங்கு கலந்த சரித்திரம் என்பதுதான் உண்மை. அவர்கள் விட்டு சென்ற நடைமுறைகளும் வரலாற்று இடங்கள்தான் என்று சரித்திரங்களாய் எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன.